ஸ்ரீமத்யை கோதாயே நமஹ. இன்றைய தினம் திருவாடிப்பூர உற்சவம் பத்தாம் திருநாள் சப்தாபரணம் என்று சொல்லக்கூடியதான வைபவம். மாலை சாயரக்ஷ திருவாராதனமானவுடன் தாயார் முத்துக்குறி கேட்கும் வைபவம் புஷ்பக்கொண்டை சாற்றிக்கொண்டு தாயார் தனித்தோழிக்கினியாளில் மாடவீதிகளில் புறப்பாடு கண்டருளி ஆடிப்பூர பந்தலுக்கு எழுந்தருளுடன் அரையர் சுவாமிகளுக்கு அருளிப்பாடு சாதிக்கப்பட்டு முத்துக்குறி என்கிறதான ஒரு வைபவம். அந்த வைபவம் அரையர் சுவாமிகளால் தாயார் முன்பு விண்ணப்பிக்கப்படும். அதற்கென ஸ்ரீவில்லிபுத்தூரைச் சேர்ந்த நெசவாளர்களாலே நெய்ந்து கொடுக்கக்கூடிய அந்த வஸ்திரத்தை தாயார் தானும் சாற்றிக்கொண்டு எழுந்தருள்வார். அதனைத் தொடர்ந்து கண்ணாடி மாளிகையில் எழுந்தருளுடன் தாயாருக்கு பெருமாளுக்கும் விசேஷ திருமஞ்சனம். அதனைத் தொடர்ந்து தாயாரும் ரங்கநாதரும் வெள்ளி பல்லக்கிலே புறப்பாடு கண்டருளி ஆடிப்பூர பந்தலில் அமையப்பெற்ற திருக்குறுங்குடி ஜீயர் சுவாமிகள் மண்டபத்திற்கு எழுந்தருள்கிறார்கள். அங்கே விசேஷ திருமஞ்சனம் திருவாராதனம் சேவாகாலம் ஆனவுடன் சுவாமி வேதப்பிரான் பட்டரால் ஸ்ரீவில்லிபுத்தூரின் ஸ்தல புராணம் எட்டாவது அத்தியாயம் ஆண்டாள் நாச்சியாருடைய திருவவதாரம், அவர்களுடைய நோன்பு, அவர்கள் எம்பெருமானை ஆண்டாள் நாச்சியார் எம்பெருமானை அடைந்த வைபவம் அனைத்தும் ஸ்ரீ ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஸ்ரீதன்வி நவ்யதி புரி புராணம் ஸ்தல புராணம் என்று சொல்லக்கூடியதான அந்த ஸ்தல புராணமானது எம்பெருமான் முன்பாக விண்ணப்பம் செய்யப்படும். சுவாமி வேதப்பிரான் பட்டருக்கு அருளிப்பாடாகி ஸ்ரீகோஷம் என்று சொல்லக்கூடியதான சுவாமி பெரியாழ்வாராலே எழுதப்பட்டதான அந்த ஓலைச்சுவடியானது ஆண்டாளும் ரங்கநாதருடைய திருவடியிலே சமர்ப்பிக்கப்பட்டு திருமண்பந்தத்துடனும் தலையில் குல்லாய் என்று சொல்லக்கூடியதான குல்லாய் மாலை பரிவட்டத்துடன் திருமண்பந்தத்துடன் தாயார் முன்பாக ஸ்தலபுராணமானது எம்பெருமானிடத்திலே விண்ணப்பிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தீர்த்த பிரசாத கோஷ்டிகள் நடைபெற்று தாயாரும் பெருமாளும் திருத்தேர் தடம் பார்க்கும் விதமாக சப்தமேதும் இல்லாமல் மாடவீதிகள் ரதவீதிகளிலே புறப்பாடு கண்டருளி ஒவ்வொரு ரதவீதி சந்திக்கக்கூடிய இடத்திலும் கற்பூரஹாரத்தியானது மங்கள வாத்தியங்களுடன் தாயாருக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தாயார் கண்ணாடி மண்டபம் முன்பு எழுந்தருளியுடன் ஸ்தானிகர் சுவாமிகளால் அவருக்கு அருளிப்பாடு சாதிக்கப்பட்டு அவர் இயல் சாத்து என்று சொல்லக்கூடியதான நன்னும் திருவுடையோம் நானிலத்தில் உயிர்க்கும் ஒன்னும் குறையில்லை ஓதினோம் என்று அனைவருக்கும் எந்த குறையும் இல்லை என்று விண்ணப்பிக்கப்படக்கூடியதான இயல் சாத்து வைபவமுடன் பத்தாம் உற்சவமானது நிறைவு பெறுகிறது. மங்களானி பவந்து.